மிதுன ராசிக்காரர்கள் பத்தாம் இடத்தில் வரக்கூடிய Sani Bhagavan தொழில் விஷயங்களில் நிறைய மாற்றங்களை தரப்போகிறார். இந்த பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எந்த விதத்திலையும் ஒரு குறைபாடுகளோ அல்லது மனதில் எந்த விதமான ஒரு அழுத்தங்களோ இல்லாத ஒன்றாக அமையும். வேலை பளு அதிகமாக இருக்கும், பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். ஆகையினால் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமான செலவுகளும் வரக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஜென்மத்தில் வரக்கூடிய குரு பகவான் மற்றும் மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய கேது பகவானும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஒரு பாக்கியத்தை தருவதாகவே அமைந்திருக்கிறது. அதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை தேடல் நன்மையை தரும். இருக்கக்கூடிய வேலைகளிலும் வேலை பளு அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு பொன் பொருள் ஆடைகள் சேரக்கூடிய காலமாகவும் அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய நட்புகள் மூலமாக இவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உயர்வை தரக்கூடிய காலமாகவும் இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் வியாழக்கிழமை தோறும் கருட பகவானை வணங்குவதும் மற்றும் வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வணங்குவதும் இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. இவர்கள் வெளிநாடு பிரயாணங்கள் மற்றும் மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த விரிவாக்கங்களும் இவர்கள் நினைத்தது போல் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி விடுகிறது. இந்த அஷ்டம சனியிலிருந்து பாக்கியத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியில் இரண்டாம் இடத்தில் கேதுவும் எட்டாம் இடத்தில் ராகுவும் இருப்பது, ஒன்பதாம் இடத்தில் இந்த சனி பகவான் இருப்பது குடும்ப சூழ்நிலைகளில் சில கலகங்கள் ஏற்படலாம். புதிதாக திருமணமான தம்பதியினருக்கிடையே மனக்கசப்புகளும் மற்றும் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன விஷயங்களுக்கும் போராட்டங்கள் வரலாம். இந்த அஷ்டம சனி விடுதலையில் மூத்தவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியங்கள் மேம்படும். குடும்பத்தில் குழந்தைகள் மற்றும் கணவன் மனைவி இவரிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பித்ரு காரியங்களை பரிபூரணமாக செய்து முடிக்கலாம். காசி, ராமேஸ்வரம் மற்றும் திருப்புல்லானி, கோகர்ணா, பூரி ஜெகநாதர் ஆலயம், கேரளாவில் இருக்கக்கூடிய வர்க்கலா இந்த இடங்களுக்கு நீங்கள் பயணம் செய்து இந்த பித்ரு காரியங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்து வர பரிபூரணமான ஆசீர்வாதங்கள் கடகராசிக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசி அன்பர்கள் இந்த ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய அன்னதானங்களும் செய்யலாம். திருவண்ணாமலை கிரிவலமும் அங்கு இருக்கக்கூடிய சிவனடியார்களுக்கு அன்னதானங்களும் அவ்வப்போது செய்து வர பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பரிபூரண ஆசீர்வாதங்களை தருவார். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். எட்டாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் அஷ்டமத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் சில போராட்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் அமையலாம்.
கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனஸ்தாபங்களும், புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு சின்ன மனஸ்தாபங்கள், ஒரு சின்ன பிரிவினைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகவே க இந்த சிம்மராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் திருமண யோகங்களை தவிர்ப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. ராசிக்கு வரக்கூடிய கேது பகவான் ஏழாம் இடத்தில் ராகு மற்றும் எட்டாம் இடத்தில் சனி. இந்த சஞ்சாரங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களை தர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே சிம்மராசி அன்பர்கள் எதிலையும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தினால் புதிதாக தொழில் தொடங்கக்கூடியதாக கூட்டு தொழில் முயற்சிகளையும் நீங்கள் சற்று ஒத்திவைக்கலாம். தனிப்பட்ட ஜாதகங்களை பார்த்து உங்களினுடைய தசா காலங்களுக்கு ஏற்றாற்போல உங்களினுடைய வியாபார யுக்திகள் மற்றும் நீங்கள் பெற வேண்டிய கடன் வசதிகள் இது அனைத்தையும் பார்த்து செய்வது நல்லது. புதிதாக கடன் பெறுவதாக இருந்தாலோ அல்லது கடன் கொடுப்பதாக இருந்தாலோ பெரியவர்களின் அறிவுரைகளை எடுத்துக்கொள்ளலாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்திடுவதோ அல்லது அலுவலகத்தில் மற்றவர்களுக்கு கடன் வாங்கி கொடுப்பதையோ தவிர்ப்பது நல்லது. சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய Sani Bhagavan வாழ்க்கையில் சில பாடங்களை கற்றுக் கொடுப்பார். ஆகையினால் எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு தடவைக்கு இரு தடவை நீங்கள் யோசித்து முடிவெடுப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்கள் கருட பகவானை வணங்குவதும் மற்றும் சனிக்கிழமையில் சக்கரத்தாழ்வாரின் பிரதட்சணம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஒவ்வொரு பிரதோஷத்தின் போதும் சிவபெருமானினுடைய வழிபாடும் நரசிம்மர் வழிபாடும் உங்களுக்கு நன்மையை தரும். சிம்மராசி அன்பர்கள் அவ்வப்போது திருமலாவில் திருப்பதி ஏழுமலையானை நடைப்பயணமாக சென்று தரிசனம் செய்து விட்டு வருவது நல்லது.